உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றிகள் பல மாணவர்களின் மூளை திறனை அதிகரிக்கக்கூடிய பயிற்சி வழங்கும் நிறுவனமான சென்னை அண்ணா நகரில் வெற்றிகரமாக இயங்கி வரும் ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் உலக சாதனை மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது மூளை திறன் அதிகரிக்கக்கூடிய பயிற்சி வழங்கும் நிறுவனமான ஸ்வப்னா மாஸ்டர் மைண்ட் அகாடமியின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பிடித்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி சென்னை மயிலாப்பூரில் உள்ள ரசிக ரஞ்சனி அரங்கத்தில் அதன் நிறுவனர் ராமகிருஷ்ணன் மற்றும் அதன் துணை நிறுவனர் ஸ்வப்னா பாபு ஆகியோர் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக யத்திராஜ் மகளிர் கல்லூரியின் சேர்மன் டாக்டர் வி எம் முரளிதரன் திரைப்பட நடிகை ரோகினி தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் முனைவர் ஒ்வை அருள் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு எஸ் எம் உலக சாதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தகத்தில் இடம் பிடித்த சுமார் இருபத்தி ஒன்பது குழந்தைகளுக்கு விருதுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன அதனைத் தொடர்ந்து அகாடமியில் பயிற்சி நிறைவு பெற்ற நிலை ஒன்று மற்றும் நிலை இரண்டு ஆகிய மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள் மேலும் இந்நிகழ்ச்சியில் வின்வர்த் வெல்த் சொல்யூஷன் மற்றும் வீல் அகாடமியின் நிறுவனர் சிஇஓ எஸ் கார்த்திகேயன்

இந்த கோர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பர்சனாலிட்டி வைஸும் அவங்களோட டிசிஷன் மேக்கிங்ல அவங்களோட மெமரி பவர் கோல் செட்டி இது மட்டும் இல்லாம அவங்களோட போக்கஸ் கான்பிடன்ஸ் இது எல்லாத்தையுமே தூண்டுகோலா பண்றதுதான் ரொம்ப முக்கியமான கான்செப்ட் முக்கியமா பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் அந்த பாண்டிங்லீஸ் சோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த குழந்தைங்க அதாவது இருபத்தி ஒன்பது குழந்தைங்க ஏஷியன் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ல வந்து அந்த குழந்தைங்க வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க

இருக்கும் இந்த குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒன்பது வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கின குழந்தைங்களையும் அப்ரிஷியேட் பண்றதுக்காக மைக் முரளிசேரன் யகுராஜ் காலேஜோட சேர்மேன் இது மட்டும் இல்லாம அவை அருள் சார் வந்து வந்திருந்தாங்க இந்த குழந்தைங்க அது இல்லாம ரோகிணி மேம் ஆக்டர்ஸ் வந்து ஆக்டர் ரோகிணி மேமும் இங்கே வந்திருந்தாங்க

Because I resigned my job from Velaman after 31 years of service and teaching. And uh, I don't know how I came across so much because I love children much. Even now I want to be with the kids. That's the reason after she tried for past 4 years to bring me here. But uh, this year I am at home without seeing the children. எனக்கு நிறைய மோட்டிவேஷனா இருந்திருக்கு இது மட்டும் இல்லாம ஆஹ் என்ன அலோவ் பண்ணது இந்த இவ்வளவு தூரம் என்னோட பயணத்தை அலோவ் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் என் கணவர் தாசன் பாபு அவருக்கும் இந்த வேலை நன்றி தெரிஞ்ச தெரிவிச்சேன்